ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் சாதம் மீந்து போச்சுன்னா இனிமேல் கவலையே படாதீங்க. நான் சொல்கிற இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வழக்கம் போல் காலையிலேயே டீ போட்டுட்ருக்கேன். டீ குடிச்சிட்டு வேலை செஞ்சால் தான் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டீயை போட்டலாம்னு சொல்லிட்டு டீ போட்டுட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி Breakfast கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு சாதம் தான் வச்சுருந்தேன் எங்கள் வீட்டில். அந்த சாதம் கொஞ்சம் மீதி வந்துச்சு. இதை வந்து தண்ணி எதுவுமே ஊற்றி வைக்கல. ஸோ பார்த்திங்கன்னா இந்த சாதத்தை கொஞ்சம் ஒரு கப் அளவுக்கு சாதம் இருந்துச்சு. அந்த ஒரு கப் அளவுக்கு சாதத்தை வந்து ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா கைவிட்டு நல்லா மசிச்சுக்கிடணும். சப்போஸ் வந்து கரண்டி இருந்தால் கூட கரண்டி வச்சு மசிச்சுக்கிடலாம். அப்படியும் இல்லைன்னா மிக்சியில் வந்து ஒரு 2 பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துக்கணும். ரொம்ப அரைக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு 2 பல்ஸ் மட்டும் விட்டுட்டு எடுத்துக்கணும். ஸோ பார்த்திங்கன்னா நான் கையை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கிடுறேன். இந்த சாதம் பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு வந்து நான் குக்கரில் வைக்கல, டேரெக்டாக வடித்து தான் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ பார்த்திங்கன்னா இது ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. குக்கரில் வைக்கிற சாதம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே கொஞ்சம் ரஃப் ஆயிரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. சப்போஸ் ரஃப்பாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி விட்டு சாதத்தை லேசாக சூடு பண்ணி எடுத்துகிட்டு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு பாதி தக்காளியும் சீடெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோடய ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பாதி பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் துருவலை வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது தேங்காய் துருவல் ஆட் பண்ண ஆட் பண்ண இதில் வந்து டேஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து ஃபஸ்ட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. தண்ணி விடாமல் நல்லா கைவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். ஆயில் சேர்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கையில் ஒட்டாமல் இருக்கும், அதான் சொல்கிறேன். நான் இதில் வந்து ஆயில் எதுவும் சேர்க்கலை, சேர்க்காம தான் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இது மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக ஹாட் வாட்டர் சேர்த்துக்கோங்க. வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜாஸ்தியாக சேர்த்துறாதீங்க. நான் ஜாஸ்தியாக சேர்த்துனா கொஞ்சம் கொல கொலன்னு ஆயிரும். ஸோ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு கால் டம்ளருக்கும் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சமாக ஹாட் வாட்டர் சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூனுக்கும் கம்மியான அளவுக்கு காயப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இஞ்சி துருவி சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். என் பிள்ளைங்க வந்து இஞ்சியை வந்து போட்டாங்க அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து இந்த மாதிரி Breakfast செய்யும்போது அதில் இஞ்சி ஏதாவது போட்டோம் அப்படின்னா அப்படியே எடுத்து தனியாக வச்சுருவாங்க. ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பப்பட்டிங்கன்னா கண்டிப்பாக இஞ்சி தாராளமாக சேர்த்துக்கலாம். ப்ளஸ் பார்த்திங்கன்னா கேரட் கூட இதில் சேர்த்துக்கலாம். நான் கேரட் இதில் சேர்க்கல. ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. உருண்டை பிடிக்கும் போது கையில் ஒட்டுச்சுன்னா சைடில் சின்ன கிண்ணத்தில் எண்ணெய் வச்சுட்டு கையில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்திங்கன்னா கையில் சுத்தமாக ஒட்டவே ஒட்டாது. ப்ளஸ் பார்த்திங்கன்னா நான் ஒரு வாழை இலை எடுத்து வச்சுருக்கேன். வாழை இலையில் ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட வாழை இலை இல்லைன்னா பிளாஸ்டிக் கவர் கூட எடுத்துகிட்டு எண்ணெய் இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரொட்டி தட்ட ஆரம்பிச்சிடலாம். இந்த ரொட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து இதை ரொம்ப பெருசாக தட்டணும் அப்படிலாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு மீடியமாக இந்த மாதிரி இந்த சைஸ்க்கு வந்து உருண்டை உருட்டிட்டு கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி லேசாக சின்னதாகவே தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு மாவை தட்டி எடுத்துக்கோங்க. கைக்குள்ளே அடங்குற மாதிரி கொஞ்சம் தட்டி எடுத்துக்கோங்க. பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எடுக்கும் போது வந்து பீறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் சின்னதாகவே நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. ஸோ பார்த்திங்கன்னா லெஃப்ட் ஹேண்டில் வந்து நீங்கள் இலைய வச்சுட்டு ரைட் ஹேண்டில் இந்த மாதிரி கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தோசைக்கல்லை நான் ஏற்கனவே காய வச்சுக்கிட்டு இருக்கேன். தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு சைட்லேயும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரொட்டியை சுற்றி தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஆட் பண்ணும்போது டேஸ்ட் இன்னும் கூடுதலாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து ரொம்ப வேலைலாம் எதுவுமே கிடையாது. உங்கள் வீட்டில் சாதம் மீதி இருந்துச்சா அதை வந்து நீங்கள் டின்னர், இது வந்து நீங்கள் மத்தியானம் உள்ள சாதம் மீதி இருந்துச்சுன்னா நீங்கள் டின்னர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் நைட்டு சாதம் சாப்பிடுவீங்கன்னா நைட்டில் உள்ள சாதம் மீதி இருந்துச்சுன்னா காலையில் Breakfast கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து தண்ணி ஊற்றாமல் வச்சுக்கோங்க. சப்போஸ் நைட்டு உள்ள சாதம் கெட்டு போயிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு மறுநாள் காலையில் வந்து அதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு கொதி வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி செய்யலாம். எப்படி செஞ்சாலுமே நல்லா தான் இருக்கும். எல்லாமே நம்மளோட விருப்பம்தான். ரொட்டியை வந்து இந்த மாதிரி சைஸ்க்கே நீங்கள் சுட்டு எடுங்க. இந்த மாதிரி சைஸ்க்கு நீங்கள் சுட்டு எடுக்கும்போது உங்களுக்கு வந்து பிய்யாமல் ஈஸியாக வரும். நீங்கள் பெருசாக போட்டிங்க அப்படின்னா இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து பிய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா இந்த சைஸ்க்கே நீங்கள் போட்டு சுட்டு எடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்கள் வீட்டில் சாதம் மீதி இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு வந்து இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ரொட்டிக்கு பார்த்திங்கன்னா சைடிஷ் எதுவுமே தேவையே படாது. சப்போஸ் உங்களுக்கு சைடிஷ் தேவைப்படுச்சுன்னா சட்னி தொட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சைடில் கொஞ்சமாக சுகர் வச்சு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஒன்றும் தப்பே இல்லை. நிறைய சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சுகர் வச்சு நீங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மதியம் லஞ்சுக்கு வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சைடிஷ் மதியம் லஞ்சுக்கு சைடிஷ் வந்து பார்த்திங்கன்னா Vendakkai Poriyal செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வெண்டைக்காய் அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு அது எண்ணெய் விடாமல் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கு பிறகு வந்து எண்ணெய் விட்டுட்டு அப்புறம் வதக்குங்க. இப்படி பண்ணிங்கன்னா அந்த வளவளப்பு தன்மை வந்து ஜாஸ்தியாக இருக்காது. இந்த சம்மரில் வந்து Vendakkai Poriyal அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. காரம் கம்மியாக போட்டு அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு மலச்சிக்கல் இருந்தால் கூட சரியாக வந்துடும். ஸோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி மதியத்துக்கு வந்து அவரைக்காய் மாங்காய் போட்டு நான் சாம்பார் வச்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து தேங்காய் போடாத சாம்பார் தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா கீரை செய்கிறதுக்காக கீரை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா கீரையும் வந்து வேக வச்சாச்சு. இதில் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா போட்டு நான் தனித்தனியாக வதக்கிட்டு இருக்க மாட்டேன், எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுருவேன். இதில் வந்து வெங்காயம், கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு தாளிக்கிறதுக்காக தாளிப்பு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா சாம்பார் ப்ளஸ் வந்து கீரை Vendakkai பொரியலோடு முடிச்சாச்சு. மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா நான் மார்னிங் தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். சப்போஸ் வந்து மதியானம் அப்பளம் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா பொரிச்சிக்கலாம், அவ்வளோதான். ஃபைனலாக பார்த்திங்கன்னா கீரை நல்லா வெந்த பிறகு அதை கூட கொஞ்சமாக தேங்காய் துருவி ஆட் பண்ணிக்கோங்க. கீரையில் தேங்காய் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும்.
இது பார்த்திங்கன்னா சாதம் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடணுங்கிறதுக்காக நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாதம் வந்து நல்லா கரண்டி வச்சு நல்லா மசிச்சுட்டு கொஞ்சமாக பாதி அளவுக்கு ஆறின பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக குழம்பு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. சாம்பாரையும் ரைஸையும் பார்த்திங்கன்னா ஒன்றா மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். இது வந்து குறிப்பிட்ட டைம் வரைக்கும் ஒன்றும் பண்ணாது. ஸோ பார்த்திங்கன்னா 12 மணிக்கே பிள்ளைங்க வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது. அதுக்கு பிறகு இருந்தால் தான் கெட்டு போகும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தாராளமாக வைக்கலாம். ஏன்னா வந்து 12 மணிக்கே சாப்பிட்றதுனால நான் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் லேட்டாக சாப்பிடுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வைக்க வேண்டாம், தனித்தனியாக வச்சு கொடுக்கணும். ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க வந்து வீட்டில் காய்ச்ச வாழைக்காய் எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ பார்த்திங்கன்னா அதில் Valaikai Bajji போட்டுடலாம்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். வாழைக்காய் பஜ்ஜியில் பார்த்திங்கன்னா நான் வந்து சோடா மாவு எதுவுமே ஆட் பண்ணல. கடலை மாவு, கொஞ்சமாக மிளகாய்த்தூள், ஒரு பல்லு பூண்டு இவ்வளோ தான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் உப்பு, கலருக்காக வேறு எதுவும் சேர்க்கலை. சோடா மாவு ஆட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் உப்பி வரும். ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். So evening tea time Snacks இது செஞ்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.